ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, தம்ப்நெயிலில் பார்த்தது தான். அதாவது ஓவர்லாக் மிஷினே இல்லாமல் பிசுறு தெரியாமல் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு தான் நான் சொல்ல போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நான் வந்து பட்டிக்காக வந்து நாலு பார்ட் எடுத்து வச்சுட்டேன். ஒன்று வந்து மெயின் கிளாத் அட்டாச் பண்ணது, இன்னொன்று வந்து லைனிங் ப்ளோ லைனிங் கிளாத்து. அதே மாதிரி நாலு எண்ணெய் எடுத்து வச்சுட்டு first left right left side இருக்கிறத எடுத்துக்கிறேன். பாருங்கள், அதை மாதிரி அதாவது main cloth side main cloth இருக்கிற பட்டி பீஸையும், லைனிங் கிளாத் இருக்கிற சைடு லைனிங் கிளாத் ப பட்டி பீஸையும் வச்சு இந்த மாதிரி அட்டாச் பண்ணிக்கோங்க. அட்டாச் பண்ணி இது ரெண்டையும் எடுத்து விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். இப்போ அதுக்கு மேலே ஒரு அமுக்கு தையல் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதுக்கு அடுத்தது என்ன பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பேக் எடுத்து அது மேலே போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரண்ட்டு பேக் மே எடுத்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு சரிசமமான அளவு எதுன்னு தெரிஞ்சிடும். இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு பிசுறு தெரியாது. மெயின் வந்து இந்த இடத்துல நம்ம ஓவர்லாக் போடுவோம். அப்போ தான் வந்து இந்த இடத்துல பிசுறு வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கும். பட்டு ப்ளவுஸ்க்கெல்லாம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணும்போது எந்திரிச்சு போய் இந்த ஓவர்லாக் போடணுங்கிற அவசியம் கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு டிப்ஸ் தான். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம வச்சு பார்த்திங்கனாவே உங்களுக்கு தெரியும். பாருங்கள், எந்த மாதிரி பிசுறு கொஞ்சம் கூட தெரியாது. அந்த பிசுறு சைடு எல்லாமே உள் இன்சைடு போயிடும். இப்போ வந்து இந்த மாதிரி வச்சு பார்க்கும்போது பாருங்கள் எவ்வளோ கரெக்டாக வருதுன்னு. இது வந்து நமக்கு இந்த பட்டி வந்து அப் அண்ட் டவுன் வர்றதையும் வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போ இது பாருங்க, ஒரே அதே மாதிரி தான் அந்த இது உள்ளே இருக்கிற பீஸை சின்ன சிசர் கட் போட்டுக்கிற. ஒவ்வொருத்தர் வந்து அதை மடித்து அடிப்பாங்க. மடித்து அடிக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த இடத்துல தின்னஸாக இருக்கும். அதுக்காக அந்த சின்ன இதை பிசுறு கட் பண்ணி விட்ருங்க. கட் பண்ணி விட்டுட்டு ரைட் சைடு இருக்கிற பட்டி பீஸ் மெயின் கிளாத்து மெயின் கிளாத் மேலேயும் லைனிங்கை லைனிங் சைடும் வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பதிமான தையல் போட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டாவது பட்டியும் ரெடி ஆயிரும். எடுத்துட்டு அப்படியே மாதிரியே தான் பேக் மே ஃப்ரண்ட்டு மேலே பேக் எடுத்து போட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பட்டியில் வந்து பிசுறு பார்ட்டும் இருக்காது, அப் அண்ட் டவுன் ப்ராப்ளம் இருக்காது. இப்போ வந்து ஊக்கு சைடு ஊக்குப்பட்டி வீப்பட்டி சைடு வந்து கரெக்டாக இருக்கான்னு அந்த இடம் மட்டும் ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அது கம்பல்சரி செக் பண்ண வேண்டியது. ஒன்று அப் அண்ட் டவுனாக இருந்தால் அங்கேயும் வந்து ப்ராப்ளம் வரும், அதையும் செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சூப்பராக பட்டி வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து ஓவர்லாக் ஸ்டிச் எங்கே போட போகிறோன்னு பார்த்தீங்கன்னா சைடு ஜாயிண்ட் அப்போ தான் வந்து நம்ம ஓவர்லாக் போடுவோம். அந்த அது அதை வந்து எப்படி பிசு தெரியாமல் ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ அதாவது ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து ஒரு செயலை செய்யறதுக்கு எண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு மனசுக்குள்ளே இருக்கும். ஆனால் வந்து அது வெளிப்படையாக செய்யறதுக்கு உங்களுக்கு பயம் பயம் வந்து எல்லாத்தையுமே வந்து நம்மளை செய்ய விடாமல் தடுத்துட்ருக்கும். அதுக்கு என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பயப்பட்டு பயப்பட்டு நம்மளால் முடியாது நம்மளால் முடியாது அப்படின்னு நம்மளை நம்மளே வந்து டீமோட்டிவேட் பண்ணி வச்சுக்குவோம். நீங்கள் அப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்தெந்த இடத்துலலாம் அவமானப்பட்டீங்களோ அந்த இடத்த நினச்சி பாருங்கள். நினச்சி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தைரியமாக உங்களுக்கு உங்கள் மனசுக்குள்ளே ஒரு தைரியம் வரும். அந்த தைரியத்தை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து பண்ணுனீங்கன்னா கண்டிப்பாக வந்து லைஃப்லேயும் சரி ஒர்க்லேயும் சரி நீங்கள் ஃபுல் ஃபுல் பெனிஃபிட் ப பெனிஃபிட் அடையலாம். அதே மாதிரி வாழ்க்கையிலையும் முன்னேறலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அவமானங்கிறது நம்ம கஷ்டப்படுறதுக்காகவோ கண்ணீர் சிந்துறதுக்காகவோ கிடையாது. அது வந்து நம்மளை வந்து இன்னொரு படி உயர்த்துறதுக்காக தான் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிக்கோங்க. ஓகேங்களா? அடுத்தது ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நம்ம ஸ்லீவ் கட்டை வந்து ஸ்லீவோட சுற்றளவு, ஆம்ஹோல் சுற்றளவு எல்லாமே செக் பண்ணி மார்க் பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, அது ஸ்ட்ரைட்டாக இருக்கிற மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த எக்ஸ்ட்ராஸ் எல்லாம் இருந்ததுன்னா அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்து ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் திருப்பிக்கோங்க. திருப்பி நல்லா பக்கத்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்ல பக்கத்தில் எட்ஜில் ஒரு ஸ்டிச்சு போடணும். ஓகேங்களா? இந்த மாதிரி அந்த ஷோல்ட்ரு கட்டை கரெக்டாக வச்சு நல்ல பக்கத்தில் ஒரு ஸ்டிச்சு போட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதை அதுக்கப்புறம் திருப்பி இதுக்கப்புறம்தான் வந்து நம்ம மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த மார்க் பண்ணதில் இடத்துல வச்சு நம்ம எப்பவும் போல் போடுற மாதிரி நார்மல் ஸ்டிச்சு போடணும். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டிச்சு போட்டிருந்தது வந்து உள்ளே போயிடும், நமக்கு பிசுறு எல்லாமே கவர் ஆயிரும். இங்கே இந்த இடத்துல நீங்கள் ஓவர்லாக் போடணுங்கிற கட்டாயம் கிடையவே கிடையாது. ஓவர்லாக் இல்லாமையே வந்து நம்ம ப்ளவுஸை வந்து ஸ்டிச் பண்ணலாம். இந்த ரெண்டு டிப்ஸ் மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய டைம் சேவிங் ஆகும். அதாவது எந்திரிச்சு எந்திரிச்சு போய் ஓவர்லாக் போடணுங்கிறது கிடையாது. இதுலேயே வந்து நம்ம இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி பழகிக்கோங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த மாதிரி நிறைய டிப்ஸு உங்களுக்கு என்னென்ன வேணும்னு சொல்லி நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நான் எனக்கு தெரிஞ்சதை வந்து நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதாவது எனக்கு தெரிஞ்ச தொழில் வந்து உங்களுக்கும் உருவாகட்டும், பழகட்டும் நீங்கள் அப்படிங்கிற ஒரு இதில் தான் வந்து நான் இந்த சேனலே வந்து ஆரம்பிச்சிருக்கேன். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வந் இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் எல்லாமே என்னோடய சேனலில் வரும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இருக்கிற டவுட்ஸு, கொரீஸ் எல்லாத்தையுமே கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் சேனல் என்னோடய சேனல் பிடிச்சிருந்துன்னா என்னோடய சேனலை லைக் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் ப்ளவுஸ் வந்து ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி முடிச்சாச்சு. நான் வந்து நெக்குக்கு மட்டும் பைப்பிங் வச்சுருக்கேன். வைலட் கலர் கலர் வந்து வைலட்னால் பாருங்கள். பட்டியில் வந்து எதாவது பிசுறு தெரியுதா, சைடில் ஏதாவது பிசுறு தெரியுதா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்கள் ஃபினிஷிங் பண்ணி கொடுத்தீங்கன்னா தான் உங்கள்கிட்ட கஸ்டமர் வந்து நிறைய வருவாங்க. நீங்களும் வந்து நிறைய வருமானம் ஈட்ட முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வந்து உங்களுக்கு காத்துட்ருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.